எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட marabu மருத்துவ எழுத்தாளர் puthinsuresh பேசுகிறேன். Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். பல்லு விளக்காதீங்க அப்படிங்கிற தலைப்பில் நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் சிரிப்பாக இருக்கும். பல்லு விளக்காதீங்க அப்படின்னா சிரிப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு சந்தோஷமாக கூட இருக்கலாம். பல்லு விளக்காதீங்க அப்படின்னா ஏன் பல்லு விளக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த புத்தகத்தை படித்து பார்க்கும் பொழுது தான் தெரியும். சர்க்கரை முதல் கேன்சர் வரை அனைத்து நோய்களிலிருந்தும் விடுதலை பெற பல்லு விளக்காதீங்க. பல்லு விளக்கலைன்னா வாய் நாருமே அப்படின்னு கேட்டால் வாய் நாரும். நீங்களா பல்லு விளக்காமல் இருந்தால் வாய் நாரும். ஆனால் என்னோட பல்லு விளக்காதீங்க புத்தகத்தை படித்து முடிச்சுட்டு பல்லு விளக்காமல் இருந்தீங்கன்னா வாய் நாராது. ஏதோ ஒரு மேஜிக் வித்தை காட்டுறவன் மாதிரியே பேசுகிற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் உண்மை, நீங்கள் புத்தகத்தை வாங்கி படித்து முடிச்சிங்கன்னா நீங்கள் அதை வந்து உணர்வீங்க. அதனால் இந்த பல்லு விளக்காதீங்க புத்தகத்தை வாங்கி படித்து முடித்து நோய்கள் வராமல் காத்து கொண்டு வந்த நோயை போக்கி கொண்டு இன்புற வாழலாம். இந்த புத்தகத்தை நாம் எப்படி வாங்குறது அப்படின்னா, பவானி, ஈரோடு மாவட்டம் பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்கள் கால் பண்ணி இந்த புத்தகம் வாங்கிக்கலாம். அவரோட செல் நம்பர் கீழே ரோலிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்து அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு புத்தகத்தை வாங்கிக்கலாம். எனக்கு தொடர்பு கொண்டு என்னுடைய WhatsApp குரூப்பில் இணைஞ்சிக்கிறதுக்கு என்னுடைய தொடர்பு எண்ணும் கீழே ஸ்க்ரோலிங்கில் ஓடிட்டுருக்கும். அது அந்த எண்ணில் தொடர்பு கொண்டு WhatsAppல் இணைஞ்சிக்கலாம். WhatsApp குரூப்பில் இணைஞ்சிக்கலாம். இணைஞ்சிக்கிட்டிங்கன்னா என்னுடைய பதிவுகள் வருது அப்படின்னா அந்த WhatsApp குரூப்பில் உங்களுக்கு வரும். என்னைய சந்திக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த WhatsApp குரூப்பில் என்னைய சந்திக்கிறதுக்கான தேதி நான் அதில் குறிப்பிட்டிருப்பேன். என்னை அறிவிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்போக்கப்ப தேதி. அப்போ நீங்கள் என்னைய வந்து நேராக வந்து சந்திக்கலாம் அந்த தேதியில். பல்லு விளக்காதீங்க புத்தகத்தை அவசியம் வாங்கி படிங்க. புத்தகமாக படிக்கையில் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கிற முடியும். நம்மளுடைய marabu மருத்துவ வழிமுறையை, நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான ஒரு வழிமுறையை ரொம்ப ஆழமாக நீங்கள் உணர்ந்துக்கிறதுக்கு புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது ரொம்ப உதவியாக இருக்கும்.